ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நைட்டுக்கு வந்து சப்பாத்தி செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு செம்மையாக ஒரு கிரேவி, ஒரு அது சிக்கன் குழம்பு வாசனையில் ஒரு தக்காளி கிரேவி ஒன்று பண்ண போகிறேன். அதுக்கு உண்டான இன்க்ரீடியன்ஸாக எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். எள், சோம்பு, மிளகு அண்டு வேர்க்கடலை. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு லவங்கம், ரெண்டு ஏலக்காய், ஒரு பட்டை, இஞ்சி, பூண்டு இதெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு குட்டி பச்சை மிளகா, பச்சை மிளகா எல்லாம் அது காஞ்சிருச்சு, அதான் வச்சுருக்கேன். இது எல்லாமே இப்போ வந்து ட்ரையாக வறுத்து நம்ம பேஸ்ட்டு போல் அரைச்சிக்கணும். அதுக்கு தாளிக்கிறதுக்கு இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி ஈஸியாக செய்யுதுன்னு. இதில் தேங்காய் அரைச்சி ஊற்றணும், நம்ம செய்யலாம் வாங்க. இது வந்து நம்ம வித்தியாசமாக செய்கிற இந்த குழம்பு. ஏன்னாக்கா இதில் வேர்க்கடலையும் எள்ளும் போட்டிருக்கோம். ஸோ இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் நிறைய வாட்டி பண்ணியிருக்கேன், நல்லா இருந்துச்சு. ஸோ அதனால தான் நான் திரும்ப திரும்ப செய்கிறேன். நீங்களும் பார்த்து செய்யுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இது எல்லாமே சும்மா ரோஸ்டடாக வறுத்துக்கிட்டு அரைக்கணும். இதெல்லாம் வறுத்து மிக்சி ஜாரில் போட்டேன். இது கொஞ்சம் ஆறணும். ஆறின பிறகு இந்த மிளகாய்த்தூளும் மஞ்சத்தூளும் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிடணும். அதுக்குள்ளே பாருங்கள், எண்ணெய் வச்சு தாளிச்சிட்டேன். சோம்பு சீரகம் போட்டிருக்கேன். இப்போ இந்த ஆனியன் டொமேட்டோ இதெல்லாம் போட்டு தாளிச்சிடலாம். இந்த மாதிரி ஆறின பிறகு மிளகாய்த்தூளும் மஞ்சத்தூளும் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாக அரைச்சிடணும். பேஸ்ட் நல்லா வந்துருச்சு பாருங்கள். நல்லா நல்லா ஃபைனாக பேஸ்ட்டாக வந்துருச்சு. வெங்காயம் வதங்கிடுச்சு. அப்புறம் தக்காளியும் போட்டுடணும். அரை ஸ்பூன் கல்லுப்பு போட்டிருக்கேன். இது நல்லா இப்போ கொஞ்சம் கிரேவியாக வரும். அதுக்கப்புறம் அரைச்சி பேஸ்ட்டை நம்ம வந்து சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா மேஷ் ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா நசுங்கி தொக்காக வந்துடுச்சு. இப்போ இந்த பேஸ்ட்டு ஊற்றுறேன். இப்போ மிக்சி ஜாரை கொஞ்சம் அலசி ஊற்றிக்கணும். ஸ்லோ பண்ணிடணும் எப்பயுமே. பண்ணிவிட்டு இப்போ அலசி ஊற்றிட்டு வரேன். குழம்பு ஸ்லோவில் கொதிக்குது. இது ஸ்லோவாக கொதிக்கட்டின்னுட்டு தேங்காய் அரைச்சி ஊற்றணும். தேங்காய் கொஞ்சம் கசகச போட்டு பேஸ்ட்டாக அரைச்சி இதில் ஊற்றணும். குழம்பு கொச்சின்ட்டுருக்கு, ஸ்லோலேயே கொச்சின்ட்டுருக்கு. இதில் இப்போ இந்த தேங்காய் அரைச்சதை வந்து ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் ஜாரை கொஞ்சம் அலசி ஊற்றிட்டு வர்றேன். குழம்பு பாருங்கள், லேசாக கொதிக்குது. போதும். தேங்காய் அரைச்சி ஊற்றிட்டு ரொம்ப நேரம் குடிக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு கொதி வந்தால் போதும். இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு அந்த கொத்தமல்லி புதினா இதெல்லாம் வந்து எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா, ஸோ இதை போட்டுக்கலாம். பாருங்கள், குருமா ரெடி ஆயிடுச்சு. இது நல்ல வாசனை பாருங்கள். எள் அந்த வேர்க்கடலாம் வச்சது நல்லா செம்மையாக வாசனை வருது. ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் வச்சோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. சாப்பிடவும் டேஸ்ட்டாக மணமாக நல்லாயிருக்கும். குழந்தைங்க முதற்கொண்டு எல்லாருமே சாப்பிடுவாங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனவே thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய். இந்த சேனல் பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் குருமாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.